அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோபுரம் கோவிந்தராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான நாள். என்னுடைய வாழ்வின் வழிகாட்டி குருநாதர் தம்பிரான் ரிஷபானந்தர் ஐயா அவருடைய பிறந்த நாள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். என் குடும்பத்தில் ஒரு பிறந்த நாள் கொண்டாடினா எப்படி இருக்குமோ அந்த அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இருக்கோம். இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். முதல்ல எனது குடும்பத்தின் சார்பாகவும் எனது உறவினர்கள் சார்பாகவும் எனது நண்பர்கள் சார்பாகவும் உலகெங்கும் இருக்கக்கூடிய Sivavakiyar Rishabananthar YouTube சேனல் அன்பர்கள் உங்கள் அனைவரின் சார்பாகவும் கோபுரம் ஃபவுண்டேஷனுடைய நிர்வாகிகள் அனைவரின் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு முதல்ல மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஐயா கிட்ட ஜாதகம் பார்த்து கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மாற்றங்கள் முன்னேற்றத்தை பற்றி ஒரு வீடியோ பதிவிட சொல்லியிருந்தோம். நிறைய வீடியோஸ் வந்து உங்களுடைய முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களையும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வீடியோஸ் வந்திருக்கு. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ மெசேஜாகவும் போட்டிருக்கீங்க. இந்த விஷயத்தை நான் பண்ண சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து படிச்சிருப்போம் ஸ்கூலில். ஒரு ஸ்கூலில் ஒரு ஒரு சப்ஜெக்ட், ஒரு மேத்ஸ்னு வச்சுங்களேன். அந்த சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கிளாஸ் எடுக்கிறார் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ தெரியும் அப்படின்னா ஒரு எக்ஸாம் வச்சு அந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கக்கூடிய மதிப்பெண்களை பொறுத்து அந்த ஆசிரியருடைய மகிழ்ச்சி இருக்கும். அது மாதிரி ஐயா அவர்கள் வந்து ஜாதகம் பார்த்து அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள் நம்ம பரிமாறிக்கும் பொழுது ஷேர் பண்ணும்போது தான் அவருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிகழ்வுகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ பதிவிட சொல்லியிருந்தோம். இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் அதாவது வர அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வருது. அந்த தீபாவளிக்கு முன்னதாக நாளைக்கு நான் ஐயா வந்து மலேசியா கிளம்புறோம். பன்னெண்டாம் தேதி ரிட்டர்ன் வர்றோம். இருபதாம் தேதி தீபாவளி. அந்த தீபாவளிக்கு உள்ள இன்னைக்கு வீடியோ நீங்கள் பதிவிட்டிருக்கீங்க. இன்னைக்கு நைட்டு வரைக்கும் உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் வீடியோவை பதிவிடக்கூடிய நபர்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கும். என்ன காரணம்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட பயணத்திற்கு ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஐயா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கார். நம்ம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு நிகழ்ச்சி வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த நிகழ்ச்சியில நீங்களும் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் இதற்கு மேலும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார நிலையை தாண்டி அடுத்த கட்டத்தை நீங்கள் வரணும்னு விரும்புனீங்க அப்படின்னா ஐயா கிட்ட ஜாதகம் பார்த்திருந்தால் அந்த வீடியோவை நீங்கள் வந்து பதிவிடுங்க. அந்த வீடியோவை பதிவிடுறது மூலமா உங்களுக்கு நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கான்டாக்ட் பண்ணுறோம். உங்க எல்லாத்தையும் வந்து சந்திக்கிறதுக்கு வந்து ஐயா தயாராக இருக்காரு. வாருங்கள் அனைவரும் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளிக்கு முன்பாக அனைவரும் சந்திப்போம். நம்ம சந்திக்கக்கூடிய இடம் நேரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் நான் வந்து வாட்ஸ்அப் பண்ணுறேன். அந்த நேரத்தில் நாட்களில் நிச்சயமாக நம்ம அனைவரும் வந்து ஐயா அவருடைய தலைமையில் நம்ம அனைவரும் வந்து ஒன்றாக சந்திப்போம். நமது பக்தி இன்ஃபினிட்டி சேனல் உரிமையாளர் சாய் சுந்தர் சார் வந்து நேற்று ஐயாவுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அவருக்கும் ஒரு மனமார்ந்த நன்றி நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ப்ரொமோஷன்ஸ் நம்ம நண்பர் ராக்கி அவர்களுக்கும், தற்பொழுது தீரா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நம்முடைய சகோதரர் சிவா அவர்களுக்கும், நம்முடைய அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.